Hi friends, welcome to my channel Kanmani's Gallery. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்பதி ட்ரிப் போயிருந்தோம். ஸோ ஒரு சடன் பிளானிங் தான். சரி நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ மலை அடிவாரத்துலேருந்து நடந்து போனோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ் ஆகும். ஸோ ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு அங்கே ஸ்ரீவாரி மெட்டு அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக நடந்து போனோம் அப்படின்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸில் வந்துட்டு மலை ரீச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் அதை நாங்கள் சூஸ் பண்ணி போனோம். ஸோ மலை அடிவாரத்துலேருந்து அந்த ஸ்ரீவாரி மெட்டு டோல்கேட் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் தான் போயிருந்தோம். ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஆச்சு. ஸோ அங்கே போய் இறங்கினதுக்கப்புறம் அந்த டோல்கேட்லேருந்து ஸோ இன்னொரு ஆட்டோ பிடிச்சி தான் அந்த ஸ்ரீவாரி மெட்டு அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு நாங்கள் போயிருந்தோம். ஸோ அங் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஆச்சு. ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணி ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் பார்த்தீங்கன்னா ஆட்டோவே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் கொண்டு வந்து அந்த ஸ்ரீவாரி மெட்டு அப்படின்ற பிளேஸில் வந்து விட்டுட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டூ தௌசண்ட் டிக்கெட் தான் வந்து தராங்க. அதாவது ஸ்டெப்ஸ் வழியாக ஏறுறதுக்கு ஒரு நாளைக்கு டூ தௌசண்ட் டிக்கெட் தான் தராங்க. ஸோ அந்த க்யூவில் நின்று நாம் வாங்கினோம். ஸோ நாங்கள் போன நேரம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு க்யூவில் ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் தான் இருந்தாங்க. கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு கடகடன்னு அந்த க்யூ எல்லாம் போயிடுச்சு. ஸோ நாங்களும் லைனில் நின்று டிக்கெட் வாங்கிட்டு ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீன்கெல்லாம் மார்னிங் சிக்ஸ் ஃபிஃப்டீன்கெல்லாம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. ஒரு two thousand three eighty eight steps வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு படிக்கட்டுகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஏறும் போது பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியல. ஸோ மெதுவாக ஏற ஆரம்பிச்சாச்சு. ஒரு ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு வரைக்குமே ஈஸியாக ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் ஏறிட்டோம். ஒன்றே கால் மணி நேரத்துலேயே ஏறிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி இரநூறாவது ஸ்டெப்பில் ஒரு தடவை டிக்கெட் செக் பண்ணுவாங்க. ஸோ அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு திருப்பி அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் வந்து ஏறுறதுக்கே ஒரு ஒன் ஹவருக்கு ஆச்சு. ஏன்னா எல்லாமே ரொம்ப ஏற்றமாக இருந்தது. ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் ஏறணும். ஸோ மெது மெதுவாக ஏறிட்டு டூ தௌசண்ட் ஸ்டெப்ஸ் ஏறுற வரைக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் உட்காந்து உட்காந்து தான் ஏறணும். நைன் ஓ கிளாக்குள்ளே மேலே ரீச் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் ஏறணும். அதே மாதிரி நைன் ஃபைவ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா மேலே நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். ஸோ மேலே ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூடாக வந்து காஃபி வாங்கி குடிச்சிட்டு ஸோ அங்கேயே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து சாமி பார்க்க போயாச்சு. ஸோ எங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கே ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா சைடில் ஸ்ட்ரீட் சைடு நாங்கள் போன அந்த ஸ்ரீவாரி மெட்டு அந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா மேலே ஏறினதுக்கப்புறம் அந்தளவுக்கு ஹோட்டல்ஸ் இல்லை. ஸோ ரெண்டு மூணு ஹோட்டல்ஸ் தான் இருந்தது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டமாக இருந்தது. ஸோ ஒரு கடையில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக சாமியை பார்க்க போயாச்சு. எப்படியோ ஈவினிங்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ ரிட்டன் பார்த்தீங்கன்னா நைட்டு பஸ் போட்டிருந்தோம். ஸோ கிளம்பியாச்சு. ஸோ சடனாக ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி போய் திருப்பதி ஏழுமலையா ஏழுமலையான பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப நாளாகவே போகணும் போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். போயிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறி போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறி போகிறேன்.
இதுக்கு முன்னாடிலாம் ஸ்டெப்ஸ் ஏறி போனதில்ல. இதுக்கு முன்னாடி போனப்போ பஸ்ஸில் தான் போயிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்டெப்ஸ் ஏறி இப்போ தான் நான் போயிட்டுருக்கேன். ஸோ எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ பழனிலாம் அடிக்கடி போயிருக்கோம். அது என்ன மிஞ்சி போனால் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்துட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இது ஒரு three hours three and half hours வந்து நடந்து போகிற மாதிரி இருந்தது. ஸோ கொஞ்சம் கால் வலிச்சது, இருந்தாலும் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சரியாக போச்சு. Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பபாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.